மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய குடிசை இருந்தது. அந்த குடிசையில் ஒரு துறவி வாழ்ந்தார். அவரது கண்கள் அமைதியை சுமந்தன. அவர் பேசுவதற்கு முன் மௌனம் பேசும். காலை காற்றை அவர் நண்பனாகக் கொண்டார். மாலை ஒளியை அவர் ஆசானாகக் கொண்டார். உணவு குறைவாக இருந்தது. ஆனால் திருப்தி நிறைவாக இருந்தது. கால்கள் மண்ணைத் தொட்டபடி நடந்தன. மனம் ஆகாயத்தைத் தொட்டபடி உயர்ந்தது. அவர் எதையும் சேமிக்கவில்லை. எல்லாவற்றையும் பகிர்ந்தார். நதிக்கரையில் அமர்ந்து தியானித்தார். நதி அவருக்கு காலத்தை சொன்னது. காலம் ஓடுகிறது என்று நதி சொன்னது. ஆனால் ஆன்மா நிற்கிறது என்றும் சொன்னது. மரங்களின் நிழல் அவருக்கு கோயிலாக இருந்தது. பறவைகளின் குரல் அவருக்கு வேதமாக இருந்தது. அவர் யாரிடமும் எதையும் கேட்கவில்லை. யாரிடமும் எதையும் மறுக்கவில்லை. ஒரு நாள் மழை பெய்தது. குடிசை நனைந்தது. அவர் நனைந்தார். ஆனால் மனம் உலர்ந்திருந்தது. மழை அவரை குளிர வைத்தது. மௌனம் அவரை சூடாக்கியது. அந்த இரவில் நட்சத்திரங்கள் பேசின. அவர் கேட்கத் தெரிந்தவர். நட்சத்திரங்கள் பயத்தை விட சொன்னன. அவை நம்பிக்கையை விதைத்தன. அவர் தூங்கவில்லை. அவர் விழித்திருந்தார். விழிப்பு தூக்கத்தை விட ஆழமானது. அந்த விழிப்பில் அவர் தன்னை இழந்தார். தன்னை இழந்ததால் எல்லாவற்றையும் பெற்றார். காலையில் சூரியன் உதித்தான். சூரியன் அவரை வணங்கினான். அவர் சூரியனை வணங்கினார். இருவருக்கும் பெருமையில்லை. இருவருக்கும் கடமை மட்டுமே. அவர் பாதையில் நடந்தார். பாதை அவருள் நடந்தது. அவர் எதற்கும் ஓடவில்லை. எதுவும் அவரை விட்டு ஓடவில்லை. அமைதி அவரது உடையாக இருந்தது. கருணை அவரது உணவாக இருந்தது. அன்பு அவரது மொழியாக இருந்தது. அந்த மொழி எல்லோருக்கும் புரிந்தது. அவர் யாரையும் மாற்றவில்லை. அவர் இருப்பதே மாற்றமாக இருந்தது. அந்த மாற்றம் காற்றைப் போல மெதுவானது. ஆனால் ஆழமானது. மக்கள் அவரை பார்த்தனர். சிலர் சிரித்தனர். சிலர் வியந்தனர். சிலர் கற்றனர். அவர் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அவர் வழியைக் காட்டினார். பாதை நடக்க வேண்டியது அவர்களே. அந்த நாட்கள் ஓடின. அவர் நிறைந்தார். நிறைவு சத்தமில்லாமல் வந்தது. அந்த நிறைவு பசியை அழித்தது. அந்த நிறைவு பயத்தை கரைத்தது. அந்த நிறைவு துறவியை உருவாக்கியது. மனத்தின் பயணம். ஒரு நாள் ஒரு இளைஞன் வந்தான். அவனது கண்களில் குழப்பம் இருந்தது. அவன் கேள்விகளை சுமந்தான். அவன் பதில்களை தேடினான்.
துறவி அவனை அமரச் சொன்னார். அமைதி முதலில் பேசட்டும் என்றார். இளைஞன் அமைதியை பயந்தான். ஆனால் அமர்ந்தான். காற்று மெதுவாக ஓடியது. மரங்கள் சாட்சியானது. இளைஞன் பேசத் தொடங்கினான். வாழ்க்கை சுமை என சொன்னான். கனவுகள் சிதைந்தன என சொன்னான். உலகம் கடினம் என சொன்னான். துறவி சிரித்தார். அந்த சிரிப்பு மருந்தாக இருந்தது. அவர் ஒரு கல்லை எடுத்தார். கையில் வைத்தார். நீண்ட நேரம் வைத்தார். பின்னர் கீழே வைத்தார். கையில் வலி இருந்தது. கல்லில் வலி இல்லை. இளைஞன் புரிந்தான். பிடித்ததே வலி என்று புரிந்தான். துறவி எதையும் விளக்கவில்லை. காட்சி போதுமானது. இளைஞன் மூச்சை கவனித்தான். மூச்சு வந்தது. மூச்சு போனது. அதில் அவன் இருந்தான். அவன் இல்லாமலும் இருந்தான். மனம் ஓடியது. மனம் திரும்பியது. திரும்பும் மனமே ஆசான். ஓடும் மனமே குழந்தை. துறவி காட்டினார். நிலா நீரில் தெரிந்தது. நீரை அசைத்தால் நிலா உடைந்தது. நீரை அமைதியாக வைத்தால் நிலா முழுமை. மனம் நீர் என்றார். அமைதி நிலா என்றார். இளைஞன் சிரித்தான். அந்த சிரிப்பில் இலகுவானது. அவன் கேள்விகள் குறைந்தன. அவன் கவனம் அதிகரித்தது. நாட்கள் கழிந்தன. இளைஞன் தங்கினான். சில நேரம் துடைத்தான். சில நேரம் சமைத்தான். சில நேரம் மௌனமாயிருந்தான். வேலை தியானமானது. தியானம் வேலையானது. உணவு புனிதமானது. பசி ஆசிரியரானது. தோல்வி தோழியானது. வெற்றி விருந்தினரானது. துறவி பார்த்தார். எதையும் சேர்க்கவில்லை. எதையும் கழிக்கவில்லை. ஒரு நாள் இளைஞன் நன்றி சொன்னான். துறவி தலையசைத்தார். நன்றி தேவையில்லை என்றார். நீ நீயாக இருப்பதே போதும் என்றார். இளைஞன் கிளம்பினான். பாதை அவனுள் திறந்தது. அவன் உலகத்துக்கு திரும்பினான். ஆனால் உலகம் அவனைக் கட்டவில்லை. மனம் அவனுடனிருந்தது.